ஆத்திரத்தின் விளைவு கண்ணனின் vishwaroopam. மகாபாரத கிளை கதைகள். கண்ணன் சென்றதும் துரியோதனின் ஆத்திரமெல்லாம் vidhunar மேல் திரும்பியது. நீங்கள் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் என்னும் கீழ்மகன், பகைவனுக்கு இடமளித்து விருந்தும் வைத்திருக்கிறீர்கள் என்று விதுரரிடம் சீறினான் dhuryodhana. சிற்றப்பனாய் உள்ளதால் உன்னை கொல்ல கூசுகிறேன். உனக்கு நல்லறிவு கூறும் நண்பர்கள் இலர். பாண்டு அரசால விரும்பியிருந்தால் எல்லாமே தலைகீழாகியிருக்கும். உன்வரை எதுவுமே வந்திருக்காது. பாண்டவர்களும் அவன் போன்ற சீலர்களே. அவர்களையே பகைக்கும் நீ போர் என்று வரும்போது உன் தோல்விக்கும் நானே காரணம் என என்னை குற்றம் சாட்ட மாட்டாய் என்பது என்ன நிச்சயம்? இந்த வில் இருப்பதால் தானே எனக்கு போரிட்ட வேண்டிய கடமை என்று ஆவேசமாய் கேட்ட vidhunar தோளிலிருந்து தம் வில்லை தம் வாளாலேயே வெட்டி சிதைத்து வீசினார். விதுரரின் வில் விஷ்ணு அருளிய சக்தி மிக்க வில்லது. இனி அர்ஜுனனின் காண்டீபத்திற்கு நிகரான வில் கௌரவர்கள் அணியில் எவரிடமும் இல்லை. dhuryodhana திகைத்து போனான். விஷ்ணு வில் இழப்புக்கு கண்ணனே காரணம் என்று சினந்த dhuryodhana அவனை அவையில் அவமானப்படுத்த முயன்றான். கண்ணனின் இருக்கைக்கு கீழ் பள்ளம் வெட்டி வீரர்களை மறைத்திருக்கச் செய்து ஆழமான விரிப்பில் மூடி ஆசனமிட்டான். மறுநாள் கண்ணன் சிரித்தபடி வந்து அமர விரிப்பு சரியே உள்ளே விழுந்து மறைந்தான். அவ்வளவுதான், பூமி குலுங்கியது. கண்ணனின் vishwaroopam வெளிப்பட்டது. வானை முட்டி நின்ற அதன் பிரம்மாண்ட உடலின் உலகின் எல்லா உயிர்களும் இருந்தன. முனிவர், தேவர், வானவர், கடல்கள், மலைகள், நதிகள், மூவுலகங்கள் ஆகிய யாவும் இருந்தன. தேவர்கள் வணங்கி பணிந்தனர். திருதராஷ்டிரனும் சில வினாடிகள் பார்வை பெற்று தரிசித்தான். துரியோதனனுக்குத்தான் எதுவுமே தெரியவில்லை. கர்ணன் சில நொடிகள் கண்டான். சுய உருவு பெற்ற கண்ணன் தூதரை தாக்கியோர் முடிவு என்னவாயிற்று என்பதை அறிவீர்கள். அமைதி பேச்சுக்கு இனி இடமில்லை. போர் உறுதி செய்யப்படுகிறது என்றான். நரிகள் ஊளையிட்டன. பூமி நடுங்கியது. மேகங்களின்றி இடி இடித்தது. கண்ணன் பெரியோரிடம் விடைபெற்று vidhunar வீட்டில் தங்கினான்.